எல்லாத்துக்கும் வணக்கங்க. இது நம்ம விக்கி ரியல் எஸ்டேட்டுங்க. நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்து நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ இமீடியட்டாக வரும். நல்ல நல்ல ப்ராப்பர்ட்டி சாட்டி நீங்கள் மிஸ் பண்ணிடுவீங்க. இன்றைக்கி நாம ஒரு அருமையான ஒரு 50 சென்ட் ப்ராப்பர்ட்டி தான் பார்க்க வந்திருக்கோம். நம்ம கிணத்துக்கடவு ஏரியாலங்க. இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே லொக்கேட்டாக இருக்குன்னா, கோயம்புத்தூர்லேருந்து பொள்ளாச்சி போகும்போது உங்களுக்கு தாமரைக்குளத்துக்கு அடுத்த ஸ்டாப் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முள்ளுப்படை ஹைவே பிரிட்ஜு வருங்க. அந்த பிரிட்ஜிலேருந்து சரியாக ஒரு 4.5 கிலோமீட்டர்ல இந்த ப்ராப்பர்ட்டிக்கு ரீச் ஆயிடலாம். ஆன் ரோட் கட் ரோடு தார் ரோட்டு மேலே நல்லா அழகான ஸ்கொயரான ப்ராப்பர்ட்டிங்க. ஒரு அருமையான தென்னந்தோப்பு, பியூர் ரெட் சாயில் செம்மண் பூமிங்க. நல்லா தண்ணி வசதி இருக்கக்கூடிய ஏரியாவில், நல்லா மழை பெய்யக்கூடிய ஏரியாவில், நல்லா கிளியர் டாக்குமெண்டேஷனுங்க. பக்கா வெல் மெயின்டைன் பண்ணி ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு சேலுக்கு நம்ம சேனலில் இன்றைக்கி நம்ம கொடுத்துருக்கோம். இந்த ப்ராப்பர்ட்டி பிடிச்சுன்னா கண்டிப்பாக நமக்கு கால் பண்ணி கேளுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தனியாக உங்களுக்கு போர் வந்துருங்க. தனியாக உங்களுக்கு இபி சர்வீஸ் வந்துடும். ஃபுல்லாக ஃபென்ஸ் பண்ணி டைமண்ட் பாலை போட்டு உங்களுக்கு ஃபுல்லாக ஃபென்ஸ் பண்ணி கேட்டு போட்டு உங்களுக்கு செப்பரேட்டாக இண்டிவிஜுவலாக கொடுத்துருவாங்க. ஹைவேஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 மினிட்ஸ் ட்ராவல் இந்த ப்ராப்பர்ட்டி இங்கே வந்து ரீச் பண்ணிடலாங்க. ஆன் ரோட் கட் ரோட் தார் ரோட் மேலே அமைஞ்சிருக்கு. இந்த ப்ராப்பர்ட்டிக்கு பக்கத்தால் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாரியம்மன் லேஅவுட்டு, பஸ் ரூட் உங்களுக்கு ரொம்ப பக்கத்தில் அமைஞ்சிருக்கு. நிறைய கம்பெனிஸ் நல்லா டெவலப் ஆகிற ஏரியாவில் இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. நல்லா கட் ரோடு தார் ரோட்டு மேலே எங்களுக்கு எல்லாமே இண்டிவிஜுவலாக வேணும், தனியாக போர் வேணும், தனி சர்வீஸ் வேணும், ஃபுல்லாக ஃபென்ஸ் பண்ணி கேட்டு போட்டுருக்கணும், எங்களுக்கு வந்தால் எந்த செலவுமே இருக்கக்கூடாது அப்படிங்க எதிர்பார்க்கறவங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி ரொம்ப அருமையாக உங்களுக்கு செட் ஆகுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஏரியாவில் மார்க்கெட் 160, 170, 180 அந்த மாதிரி கண்டபடி சொல்லிட்டு இருக்காங்க. என்ன காரணம்னா உங்களுக்கு பொள்ளாச்சி ஹைவேல உங்களுக்கு IT company வருதுங்க. டேனிங் சங்கோன்னு சொல்லிட்டு ஒரு 7 lakh square ஃபீட்டில் ஒரு IT company வருது. அந்த IT company வரக்கா பேஸ் பண்ணி இப்போ வந்து நல்லா இப்போ கிணத்துக்கு நல்லா டெவலப் ஆக ஆரம்பிச்சிருச்சுங்க. ஸோ உங்களுக்கு ப்ராப்பர்ட்டி கிணத்துக்குள்ள நீங்கள் வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக இந்த ஏரியா இன்வெஸ்ட் பண்ணுங்கள். நல்லா இருக்கும் இந்த ஏரியா உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு. இந்த ப்ராப்பர்ட்டி சொல்லும் விலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சென்ட் 1,40,000 சொல்கிறாங்க. இது வந்து சொல்லும் விலை தாங்க. உங்களுக்கு ப்ராப்பர்ட்டி பிடிச்சா நல்ல ரேட்டுக்கு அனுசரித்து வாங்கி கொடுக்கலாங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பிடிச்சா கண்டிப்பாக நமக்கு கால் பண்ணி கேளுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி யாரும் மிஸ் பண்ணிடுவாங்க. ஒரு அருமையான சூப்பரான ப்ராப்பர்ட்டி. Thank you for வாட்சிங்.